அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. pavakkai thokku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: பாவக்காய் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம், தக்காளி, மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, மஞ்சள் பொடி, கடுகு, கருவேப்பிலை, புளி தேவையான அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் கூட எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி இருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம், உப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் நல்லா நம்ம வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயை போட்டுக்கலாம். பாவக்காய் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம பாவக்காயை வதக்கி விட்டுறலாம். பாவக்காய் நம்ம போடும்போது டார்க் க்ரீன் கலரில் இருக்குது. இது டார்க் க்ரீன் கலரில் ஆகணும். நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் வச்சு நல்லா நம்ம மூடி வச்சு மூடி வேக வச்சுக்கலாம். பாவக்காய் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணியாச்சு. தக்காளியை நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். பாவக்காய் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் இன்னும் பாவக்காய் கொஞ்சம் வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாவக்காவும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி நம்ம வச்சு வதக்கி வச்சுருந்த பாவக்காய் எல்லாத்தையோட நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா கொதிச்சு வரட்டும். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா பாவக்காய் வெந்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம இன்னும் தண்ணி வற்றுற வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம ஊற்றின புளித்தண்ணி கொஞ்சம் வற்றி வந்துருச்சு. பாவக்காவும் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த வெல்லத்தை போட்டுக்கலாம். நான் கருப்பட்டி போட்டிருக்கேன், வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு pavakkai thokku ரெடி ஆயிடுச்சு. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. pavakkai thokku ரெடி. இது சுட சுட சாதம் பருப்பு குழம்போட வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். pavakkai thokku உடம்புக்கு நல்லதும் கூட. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். pavakkai thokku ரெடி. சுட சுட சாதம், பாசிப்பருப்பு குழம்பு, pavakkai thokku வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.